என்பதை நாம் எளிமையாக இதற்கு சொல்லிக் கொடுத்து வருகிறோம். நோயற்ற வாழ்வு என்பது என்ன? அதன் அடிப்படை உண்மை என்ன? நோயற்ற வாழ்வு என்பது நாம் அடிமனதில் இருக்கும் உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாகவே நாம் உயர்ந்த ஒரு செல்வத்தை பெற முடியும். இப்போ நோயற்ற வாழ்வை பெற முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்குது. நோயற்ற வாழ்வை எப்படி எளிமையாக பெறுவது? அது இயற்கையில் இருக்கிறதா? அப்படி என்றால் யாருக்குமே நோய் இல்லாமல் வாழ தெரியவில்லையா? 60 வயது வாழ்கிறோம், 70 வயது வாழ்கிறோம், அது வேற. நோய் இல்லாமல் வாழ்கிறீர்களா? நல்லவராக இருப்பதை விட நோயற்றவர்களாக இருக்க வேண்டும். நல்லவர்களாக இருப்பதோடு நோயற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இயற்கையின் ரகசியம், இயற்கையினுடைய தத்துவம், இயற்கையினுடைய மெய்ப்பொருள். ஆகையினால நாம் அந்த உணவு பழக்கத்தை பற்றி அக்கு வேறாக ஆணு வேறாக பேச வேண்டும். மருத்துவர்களும் உடலை பற்றி உணவை பற்றி பேசுவது, மருத்துவர்கள் உணவை பற்றி உடலை பற்றி பேசுவது அது விலங்கு பருவத்திற்கு பொருந்துமே தவிர யோகத்தில் முன்னேறிவிட்ட இந்த மனித உடலுக்கு பொருந்தாது. இந்த உடலானது நன்கு தூய்மையில் முன்னேறிய பிறகு சாதாரண உணவை போதைப் பொருள் என்று கருதி அது ஒதுக்கிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண உணவை போதைப் பொருள் என்று கருதி உணர வேண்டும். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நீ எந்த உணவை பொருளை சாப்பிட்டாலும் ஒரு வகையான போதைத்தன்மை அது வந்துவிடும். அதுதான் ஆரோக்கியத்தின் அடிப்படையே. ஆரோக்கியத்தின் அடிப்படை முடிவு கட்டுகிறது. எது போதை தருகிறதோ அது முடிவு கட்டுகிறது. அப்படி சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது வயிற்றில் நமக்கு கடுமையான விஷ நீர், கடுமையான நச்சு நீர் சுரக்கிறது. இந்த கடுமையான நச்சு நீர் சுரக்கும் நீர் என்பது இந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்று சொல்லக்கூடிய கொடிய நீராகும். அதற்கு ஒரு பண்பு இருக்கிறது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்று சொல்வாங்க. Free radicals are unstable, chemically incompleted substance that contribute to cancer, sugar, diabetic, etcetera etcetera. அந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்பது நிலையற்றது, வேதியியலில் முழுமை பெறவில்லை, எங்கும் பரவி இருக்கிறது. புற்றுநோய் மற்றும் பெரிய மேஜர் டிசீஸ், முக்கியமான நோய்களுக்கு காரணமாக அமைகிறது.
என்று உடல் வேதியியல், பயோகெமிஸ்ட்ரி, உடல் வேதியியல் தெளிவாக வரையறுக்கிறது. அப்படி என்றால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல் என்ன? அங்கதான் இயற்கை நம்மிடம் கொஞ்சம் விளையாட்டை காட்டுகிறது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது பசியோடு ஐந்தறிவோடு பிறக்கிறது. அது அசைவு என்னும் தாய்ப்பாலை உண்டு வளர்கிறது. அது இயற்கையினுடைய அமைப்பு. அது அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு பல் முளைக்க ஆரம்பித்தவுடன் அந்த குழந்தைக்கு வேக வைத்த பழங்கள், வேக வைத்த காய்கறிகள், வேக வைத்த கீரைகள் கொடுத்து உள் சுத்தம் செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த ஃப்ரீ ரேடிக்கல், அந்த காந்தத்தன்மையுடைய பேராமேக்னெட்னு சொல்லுவாங்க, பாராமேக்னெட் எஃபெக்ட், அது தூண்டப்பட்டால் மட்டுமே, ஒளியாலும் வேறு ஏதாவது ஒரு தூண்டப்பட்டால் மட்டும் அது வேலை செய்யும். அது வேலை செய்கிறப்போ அது வெளியே இருந்து உறிஞ்ச ஆரம்பிக்கும். குறிப்பாக எலக்ட்ரானை உறிஞ்ச ஆரம்பிக்கும். ஃப்ரீ ரேடிக்கல் எலக்ட்ரானை உறிஞ்சும். அதான் தாவரம் அதைத்தான் பண்ணுகிறது. தாவரம் தங்கிட்ட இருக்கிற பச்சையத்தின் மூலமாகவும் சோடியம், என்ன மெக்னீசியம் இருக்கு, முக்கியமாக ferrite, magnesium, ferrite, magnesium, sodium, அப்புறம் இப்படி பல வகையான உப்புக்கள் தாவரத்தில் மட்டும் தலையில, தாவர தலையில் பச்சையத்தில் மட்டும் கணக்கில் அடங்காத உப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக 30க்கும் மேற்பட்ட உப்புகள் இருக்கிறதாக, 20க்கும் மேற்பட்ட உப்புகள் இருக்கிறதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். நமக்கே தெரியும், இரும்புச்சத்து, மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம் இதெல்லாம் சாதாரணமாக 10-15 உப்புகள் இருக்கின்றன. இதே போலத்தான் அந்த கொடிய நச்சுத்தன்மையிலும் அது இருக்கிறது. அது வெளிச்சம் பட்டால் மட்டும் தூண்டப்படும். தாவரம் எப்பொழுதுமே வெளிச்சம் பட்டவுடன் அதை தயாரித்துக் கொள்ளும், வெளியிருந்து வெளிச்சத்தை உறிந்து கொள்கிறது. உறிஞ்சி அதே போலத்தான் இந்த ஜீரநீர் சுரக்கும் பொழுது பல கோடி ஆண்டுகளாக நம்ம சுரந்து வருவது, நினைத்தாலே சுரக்கும். அதை சுரக்கும் பொழுது உள்ளே இருக்கிற தசைகள், உள்ளே இருக்கிற தசைகளை சுற்றி அது எங்கே சுரக்கிறது? இரைப்பையில் சுரக்கிறது, எல்லா இடத்துலையும் சுரக்கும். ஆக அந்த தசையோடு ஒட்டி சுரக்கின்ற பொழுது சுற்றி இருக்கிற தசை அணுக்களில் இருக்கிற எல்லா வகையான தசை அணுக்கள் இருக்கிற அந்த எலக்ட்ரானை திருடிக் கொள்கிறது. தன்னிடம் அந்த சுற்றில் ஒரு எலக்ட்ரான் இருக்காது. அப்பொழுதுதான் இந்த இயற்கை உணர்ந்த டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் வயது பல்லு முளைத்த பிறகு வேக வைத்த பழங்களையும் பல சாறுகளையும் கொடுத்து வளர்க்க வேண்டும் அப்படிங்கும் பொழுது அந்த அந்த எலக்ட்ரானை அதை டொனேட் பண்ணுது. அதாவது நீங்கள் கொடுக்குற கீரை, வேக வைத்த கீரைகள், நன்கு வேக வைத்து மசித்த கீரைகள், நன்கு வேக வைத்து மசித்த காய்கள், நன்கு வேக வைத்து மசித்த பழங்களை கொடுக்கிற பொழுது அதில் இருக்கிற எலக்ட்ரான் அந்த கொடூர பசிக்கு, கொடூர அந்த ஃப்ரீ ரேடிக்கல், ஃப்ரீ ரேடிக்கல்னாவே கொடூர அரக்கன் என்று பெயர். இது கெமிஸ்ட்ரியில் வரும், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாத்துலேயும் வரும்.
அந்த அரக்கனுக்கு இது தானம் பண்ணி விடுகிறது, கொடுத்து நன்கொடையாக கொடுத்து விடுகிறது. அப்பொழுது அது நியூட்ரல் ஆகி விடுகிறது. இதுதான் அடிப்படை. அதனால தான் பிறக்கிற குழந்தைக்கு பல் முளைக்கிற வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். சரி, இது நன்கு புரிந்த தாய்மார்கள் அருள் கூர்ந்து வேக வைத்த பழங்கள், வேக வைத்து கடைந்த காய்கறிகள் மசித்து கொடுத்து வந்தாலே போதுமானது. அந்த குழந்தைகளுக்கு அந்த விஷத்தை வந்து வெளியே இழுத்து விட வேண்டும். ஏன்னா உடம்பு தயாரித்துக் கொண்டே இருக்கும், தனக்கான சக்தியை தயாரித்துக் கொண்டே இருக்கும். கோடிக்கணக்கான ஆண்டுகளால் நடந்து வருகிறது. நமக்கு கல்வி முறை தப்பா இருக்கிறனால ஏதோ நம்ம இட்லி கொடுப்பதனால் குழந்தை வளர்கிறது என்று தப்பா இட்லியும் சட்டினியும் பிசுக்கோத்தும் கொடூரமான இதெல்லாம் இட்லியும் சட்டினியும் எல்லாம் நம்ம ஆரோக்கியத்துக்கு தொடர்பில்லை. அதெல்லாம் பலகாரங்கள், கொடுமையான மாவுச்சத்துகள். அந்த மாவுச்சத்து ஃப்ரீ ரெடிக்கலை அதிகப்படுத்தும், இந்த மாவுச்சத்து சளியை அதிகப்படுத்தும், இந்த மாவுச்சத்து அமிலத்தை அதிகப்படுத்தும், அந்த மாவுச்சத்து நச்சுத்தன்மை அதிகப்படுத்தும் என்று பெரும்பாலும் தெரியாது யாருக்குமே. இதைத்தான் வெங்கடேசன் என்பவர் ஆராய்ச்சி பண்ணார். இவர் ஒரு கட்டிட பொறியாளர், வெள்ளக்காரனுடைய பாடத்திட்டத்தை படித்தவர். நாம் எப்படி மதிப்பெண் கல்வி என்கிற வெள்ளக்காரன் பாடத்திட்டத்தை படித்தது போல இவரும் படித்தார். படித்துதான் அவர் அதை சரி செய்தார். ஆகையினால அந்த குழந்தைகளுக்கு, இந்த குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களும் சரி, நாம் எழுந்தவுடன் பல்லை துலக்கியவுடன் நாம் அந்த நீரை, தூய நீரையும் ஒரு ஆணோ பெண்ணோ உடலோடு சேர்ந்து உள்ளமும் ஆரோக்கியத்தை பெற, உள்ளத்தோடு சேர்ந்து உடலும் அது உடலோடு சேர்ந்து உள்ளமும் சேர்ந்து ஆரோக்கியத்தை பெற விரும்புகின்றவர்கள் சுவாசிக்கும் காற்றையும் பரிசீலித்து உள்ள வேண்டும். தான் பருகும் நீரையும் சுவாசிக்கும் காற்றையும் பரிசீலித்து உள்ள வேண்டும் என்று டாக்டர் ரிச்சர்ட் சாம்ஸ் என்ற ஒரு அமெரிக்க மருத்துவர், இன்டகிரேட் மெடிக்கல் டாக்டர்னு சொல்லுவாங்க, அந்த டாக்டர் எழுதியிருக்கிறார் ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற நூலில். ஆக அதுதான் வாழ்க்கையில் உங்கள் முதல் உணவாக இருக்கும். இதை புரிந்து கொண்டுதான் செய்ய வேண்டும். அதுக்கு பிறகுதான் உணவு பழக்கம். உணவு பழக்கமே தவிர உணவு தேவை கிடையாது. ஆக இதை அருந்திய பிறகு உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். உதாரணத்துக்கு காலையில் எடுத்துக்காட்டுக்கு காலையில் நீங்கள் 5 மணிக்கு எழுந்திரித்து நீரை மருந்தாக அருந்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 20 ml, 30 ml, 40 ml முதலாக இருக்கக்கூடாது. அருந்தி வந்து ஒரு 11 மணி போல நீங்கள் உங்கள் சைவ உணவை ஆரம்பிக்கலாம். பிறகே நீங்கள் வழக்கம் போல மீண்டும் இந்த நீரை மருந்தாக அருந்தி மாலை வரை நீங்கள் மீண்டும் மாலை ஒரு சைவ உணவை சாப்பிடலாம். இப்படி செய்கின்ற பொழுது இந்த நேரம் காலத்தை நீட்டி நீட்டி மாலை ஒரு வேளை என்ற உணவுக்கு விரைவில் வந்து விடலாம். அப்பொழுது உடலில் இருக்கிற எல்லா விஷயங்களும் படிப்படியாக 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 அதிகப்படியான விஷயங்கள், அதிகப்படியாக இருக்கிற உப்பு நீர்கள் தேவையான இடத்தில் நீக்கப்பட்டு தேவையான இடத்தில் வைக்கப்பட்டு, தேவையான இடத்தில் நீக்கப்பட்டு தேவையான இடத்தில் வைக்கப்பட்டு, நம்ம ரத்தத்தில் தேவையான உப்புகள் நச்சுத்தன்மைகள் இந்த உணவு பாதையில் இருக்கும், மற்ற இடத்தில் வெளியேறிவிடும். இது உடம்பு பண்ணிக்கொள்ளும். எங்கே நியூட்ரல் பண்ணணும், எங்கே பாசிட்டிவ், எங்கே நேர்மறையாக இருக்கணும், எங்கே எதிர்மறையாக இருக்கணும், எங்கே நியூட்ரலாக இருக்கணும், இயற்கைக்கு தெரியும், உடலுக்கு தெரியும், அது செய்துவிடும்.
அப்புறம் படிப்படியாக அனைத்து உடலும் நீங்கிவிடும். ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த உடம்பை இளைக்க ஆரம்பிக்கும். இளைத்து நின்று விடும். அதுதான் உண்மையான உடல் என்று பெயர். அந்த உடல் நிலைத்து விட்டால் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளலாம். இதை நீங்க பொதுவெளியில் இந்த புத்தகம் கிடைக்கிறது, வாங்கி படித்து முன்னேறிக் கொள்ளுங்கள். இது ஓராண்டு பயிற்சி கட்டணம் இருக்கிறது. என்னிடம் வந்தால் ஓராண்டு பயிற்சி கட்டணம் இருக்கிறது. அறிமுக கட்டணம் எல்லாம் நன்கொடை தான். அறிமுக நன்கொடை இருக்கிறது. கோடிக்கணக்கில் செலவு செய்து மருத்துவம் பார்க்கிறீர்கள், எந்த பயனும் இல்லை. நோய் வராமல் இருப்பதற்கு தான் வழி சொல்ல வேண்டும். வந்த பிறகு லட்சக்கணக்கில் செலவானாலும் எந்த பயனும் இல்லை. வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வந்ததையும் சரி செய்ய வேண்டும். ஏற்கனவே அரைகுறையாக மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து தப்பித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வேண்டுமென்றால் ஆலோசனை வழங்கப்படும். ஆலோசனை நன்கொடை வைத்திருக்கிறேன். அதை கட்டிவிட்டு நீங்கள் கேட்கலாம். பிறகு தொடர்ந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் அழைப்பில் அல்லது கூகுள் அழைப்பில், வாட்ஸ்அப் அழைப்பில், கூகுள் அழைப்பில் நேரடி வகுப்பெடுத்து செயல் திட்ட முறையில் மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்தி மாதம் மாதம் இரத்தத்தையும் சிறுநீரையும் பரிசோதனை செய்து எந்த அளவுக்கு நச்சுக்கள் நீங்கி இருக்கின்றன என்பதையும் புரிய வைத்து படிப்படியாக அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தி உங்களை முன்னேற்ற முடியும். இதுதான் அடிப்படை. நன்றி, வணக்கம்.